அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் food சார்பாக முதற்கண் வணக்கம்.
முதற்கண் வணக்கம்.
உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன். இன்று நம்ம கம்மா மீன் வந்து புடிச்சிட்டு வந்திருக்கோம். கம்மா மீன் நல்லா புடிச்சிட்டு வந்து நல்லா சுத்தம் செஞ்சு நல்லா ஒண்ணுக்கு ரெண்டு மூணு ட்ரிப்பு வந்து உப்புக்கல் போட்டு வந்து நல்லா அலசி வித்தியாசமான முறையில் கிராமத்து ஸ்டைலில் வந்து நம்ம மீன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ண போறோம். என்ன மீன் குழம்பு?
விரால் மீன் குழம்பு
இறால் மீன் குழம்பு வந்து நான் பேரனுக்காக நம்ம கிராமத்து ஸ்டைலில் வந்து நம்ம பண்ண போறோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து வில்லேஜ் ஹெல்த் food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப கிராமத்து ஸ்டைலில் விராமீன் குழம்பு செஞ்சிருவோமா?
செஞ்சிருவோம் வாங்க.
வாங்க. நம்ம கிராமத்து ஸ்டைலில் விராமீன் குழம்பு நம்ம தயார் பண்றதுக்கு பாத்திரம் வச்சுக்குவோம்.
சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்குவோம்.
ஊத்திடுவோமா?
ஊற்றிடுவோம்.
எண்ணெய் ஐம்பது கிராம் ஊற்றி ஊற்றிருக்கோம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் போட்டுக்குவோம்.
வெந்தயம் போட்டுக்குவோமா?
போட்டுக்குவோம்.
மீன் குழம்புக்கு என்ன போடணும்?
வெந்தயம்.
வெந்தயம். வெந்தயம் சேர்த்துருவோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறோம்.
ம்
பேராண்டி நல்லா வெந்தயம் பொரியுதா?
ஆ பொரியுதே,
அடேங்க அப்பா, வெந்தயமே பொரியலே வாசம் கடுமையா இருக்கப்பா மீன் குழம்பு. இப்போ வெந்தயம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சா? வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு.
பொரிஞ்சிருச்சு.
அப்போ இன்னுமே என்ன சேர்க்க போறோம்? வெங்காயமும் பூண்டு சேர்த்துருவோமா மீன் குழம்புக்கு?
பூண்டும் சேர்த்துருவோம்.
ரைட். சின்ன வெங்காயம் கால் கிலோ சேர்க்குறோம். அதோட பூண்டை உரிச்ச பூண்டு வந்து இருபது பூண்டு வந்து உரிச்சு சின்ன வெங்காயத்தோட நம்ம சேர்த்துருக்கோம். நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல் எல்லாமே நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தாவே வந்து மீன் குழம்புக்கு வந்து, மீன் குழம்புன்னு இல்லை, அனைத்து குழம்புக்குமே வந்து சின்ன வெங்காயம் வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நல்லா அப்படியே எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்குறோம். அப்படியே வந்து சின்ன வெங்காயம் வந்து நம்ம சேர்த்துட்டோம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம். என்ன சேர்க்குறோம்?
கல்லுப்பு
கல் உப்பு சேர்த்துருவோமா?
சேர்த்துருவோம்.
அடாடாடா, சின்ன வெங்காயம் போட்ட உடனே எப்படி இருக்கு பேராண்டி?
வாசமா இருக்கு.
அடேங்க அப்பா, சின்ன வெங்காயம் நல்ல ஒரு அரை பக்குவத்துக்கு நல்லா செங்க மாதிரி நல்லா வதங்கணும் அப்படியே. இப்போ என்ன சேர்க்க போறோம் நம்ம?
கருவேப்பிலை
கருவேப்பிலை வந்து கருவேப்பிலை சேர்த்தா வந்து உடம்புக்கு வந்து நல்லது. இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம் கருவேப்பிலை. மூணு இருக்கு கருவேப்பிலை வந்து உருகி சேர்த்துக்கிறோம். மீன் குழம்புக்கு வந்து நம்ம பச்சை மிளகா தான் கண்டிப்பாக சேர்க்கணும். நம்ம பச்சை மிளகா வந்து நம்ம ஒரு பத்து பச்சை மிளகா வந்து கீறி இருக்கோம். இப்போ பச்சை மிளகா சேர்த்துருவோமா?
சேர்த்துருவோம்.
என்னது?
பச்சை மிளகா
பச்சை மிளகாய் சேர்த்துருவேன் பேரனுக்கு உரப்புக்காண்டி. நம்ம மீன் குழம்புனாவே பச்சை மிளகாய் சேர்த்தாதான் அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்குவோமா?
சேர்த்துக்குவோம்.
தக்காளி பழம் நல்லா செங்க செவேன்னு இருக்கும் பார்த்தியா? தக்காளி பழம் என் பேரை மொட்டை மாதிரியே இருக்குவாரு. தக்காளி பழம் கால் கிலோ தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறோம். நல்லா தக்காளி பழத்தை சேர்த்து அப்படியே மீன் குழம்புக்கு வந்து தக்காளி பழம் தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே தக்காளி பழம் வந்து நல்லா அப்படியே வதங்கணும். நம்ம தக்காளி பழம் வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து மீன் குழம்பு வந்து நல்லா அருமையாக இருக்கும். நம்ம மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணையில் தக்காளி பழம் இந்த மாதிரி நல்லா வதங்கணும். அப்படி நல்லா எண்ணெயில் வதங்கின பிறகு தான் நம்ம நம்ம மசாலா வந்து சேர்க்கணும். மஞ்சள் தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கணும். மஞ்சள் தூள், அடடடா, மஞ்சள் தூள் சேர்த்த உடனே பேராண்டி பாரு கலரே மாறிடுச்சு பாத்தியா?
ம்
அடே காப்பா. காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலில் மிளகாய், மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து நம்ம அரைச்ச தூள் வந்து நம்ம சேர்க்குறோம். மீன் குழம்புக்கு சேர்த்துருவோமா? இப்போ சேர்த்துருவோம்.
ஏத்துருவோம்.
உரப்புக்கு அப்படி நச்சுன்னு நல்லா கார சாரமா ஒன்றரை ஸ்பூன் எல்லாம் கலந்த மிளகாய்த்தூள் வந்து சேர்க்குறோம். அப்படியே போட்டு எல்லாம் கலந்த மிளகாய்த்தூளை எண்ணெயில் நல்லா வதக்கு வதக்கு நல்லா வதக்குறோம். அப்படியே மிளகாத்தூளை அந்த பார்க்கையில் மீன் குழம்புக்கு மசாலாவே ஒரு வித்தியாசமாக இருக்கும் பாத்தியா? மசாலா வந்து இதே மாதிரி நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். பாருங்க, மசாலா வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்கி நம்ம அதுக்கு பிறகு நம்ம புளி சேர்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மீன் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு நீங்கள் தயார் பண்ணால் குறைஞ்சது ஒரு வாரம் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் பேச்சுலர் முதற்கொண்டு இந்த மாதிரி வந்து செய்து பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் நம்ம தக்காளி பழம் நம்ம போட்டாலும் நம்ம மீன் குழம்புக்கு வந்து புளி வந்து கண்டிப்பாக வந்து சேர்க்கணும். அதனால நம்ம வந்து நல்லா வந்து புளி பற்றில கண்ணங்கரே இருக்கும் பாருங்க, கருப்பு புளி அப்படி சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கருப்பு புளியை வந்து கரைச்சி சேர்த்துக்கிறோம். சரியா?
சரி.
என்ன சேர்க்குறான்?
கருப்பு புளி,
புளித்தண்ணி வந்து சேர்க்குறான். என்ன சேர்க்குறான்?
புளி தண்ணி.
புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கிறான். புளிச்சாறு பாருங்க, நம்ம வந்து புளி வந்து நல்லா கெட்டியாக நம்ம கரைச்சி ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா மசாலாவோட சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அப்படியே கொதிச்சு அந்த எண்ணெய் வந்து வெளியில் வந்து கக்கணும். அப்படியே இந்த மாதிரி நல்லா அப்படியே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு அந்த மசாலாவோட கலரே வித்தியாசமாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வித்தியாசமாக வரணும். அப்போ தான் வந்து மீன் குழம்பு வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்தீங்களா இவ்வளோ கெட்டியாக இருக்குது. இப்போ தேவையான அளவு தண்ணி வந்து கால் லிட்ரு வந்து ஊற்றிக்கிறோம். அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விட்டு மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணையில் குழம்பு வந்து நல்லா வத்தணும். நம்ம மீனே வந்து சேர்க்கணும். ஆனால் நம்ம வந்து எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா குழம்பு கொதித்த உடனே வந்து மீன் போட்டுறோம். அப்படி மீன் போட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. நம்ம கறி மீன் வந்து மட்டன் குழம்பு நம்ம தயார் பண்ணையில் தண்ணி எப்படி வெளிப்படுமோ மீனும் வந்து தண்ணியை உறிஞ்சி வச்சுருக்கோம். மீன் குழம்பு நம்ம சேர்க்கையில் அப்போ தண்ணி இதாயிரும். அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா இருக்காது. நல்லா வந்து குழம்பு வந்து மீன் குழம்புக்கு வந்து நல்லா வத்தணும். அப்படியே ஏற்கனவே நம்ம கல் உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ உப்பு வந்து பத்தலாக வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கிறோம்.
உப்பு வந்து சேர்த்து உப்பு, புளிப்பு, காரம் இது மூணு நறுக்குன்னு இருந்தாவே மீன் குழம்பு வந்து சுருக்குன்னு இருக்கும் சாப்பிடையில.
ம்
என்ன வேறாண்டி?
ம்
ஏ அப்படியே நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு அப்படியே மூடியை போட்டு ஒரு கொதிக்க விட்டுருவோம். நல்லா கொதிச்சு வந்து மீன் குழம்பு வந்து நல்லா வத்தட்டும். அப்படியே மூடியை போட்டுற வேண்டியதான். குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். என்ன கரண்டிய பாருங்க, நம்ம இரவுல தான் நம்ம வந்து மீன் குழம்பு வந்து தயார் பண்ணுறோம். நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. இல்லை கொதிச்சு நல்லா குழம்பு நல்லா வத்தட்டை மூடி போட்டுக்குவோம்.
வேகட்டும்.
இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா வத்தனை அப்படியே குழம்பு. இங்கே பாருங்க, அப்படி சேறு சகதியமாக இருக்குது பார்த்தீங்களா குழம்பு. அதுக்கு பிறகு தான் நம்ம மீன் வந்து நம்ம சேர்க்கணும். எப்போவுமே நம்ம வந்து உப்பு வந்து கொஞ்சம் ஒரு தூக்கல் வந்து அதிகமாக போடணும். அப்போ போடையில் மீனில் வந்து கரெக்டாக சேர்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். பேராண்டி, நம்ம கூட்டி வச்ச மீன் குழம்பு வந்து நல்லா கார சாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு, நல்லா வத்திக்கிட்டு இருக்கு. அலசி வச்ச ராமீன் வந்து ஒன்றரை கிலோ வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். ராமீன் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு காலையில் அவங்க குளத்துல வந்து நீந்தினான் அந்த மீன். இப்போ வந்து நம்ம வச்ச மீன் குழம்புல வந்து நீந்த போகிறேன் விரா மீன். அடாடாடாடா, இங்கே பேத்தியா வந்து விரல் சுப்புதே, அவ்வளோ இதாக இருக்கா. அப்படியே லைட்டாக அப்படியே பட்டும் படாமல் அவனை லைட்டாக கிண்டி விட்டு நம்ம மீன் வந்து நம்ம சேர்த்துட்டோம். நல்லா ஒரு கொதி வரட்டும், அதுக்காக மூடி போட்டுக்குவோம். அடாடாடா, மீன் போட்ட உடனே பேராண்டி கம்மாயில தான் மீன் வந்து நல்லா துள்ளுனுச்சு. இப்போ பாடுறா சட்டிக்கு பாரா அப்படியே துள்ளுது பார்த்தியா. அடாடாடா, இங்கே வர்றா துள்ளி குதிக்குதுடா. பாருங்க, இந்த பக்குவத்தில் நல்லா மீன் குழம்பு வந்து வத்தின பிறகு தான் நம்ம வந்து மீன் போட்டிருக்கோம். இந்த மாதிரி நீங்கள் செய்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட்டு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். நம்ம கொத்தமல்லி தழை வந்து சேர்க்குறதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், பத்து மிளகை வந்து மிக்சியில் வந்து கந்தலும் கதக்கலுமா அந்த மாதிரி அரைச்சி சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதே போல் நம்ம சீரகத்தையும் நல்லா வறுத்து வந்து நம்ம சேர்க்கலாம். இன்னொரு மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணையில் கிராமத்து ஸ்டைல் மீன் குழம்பு நம்ம தயார் பண்ணையில் பார்க்கலாம்.
கடைசியாக கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கிறோம் தேவையான அளவு. அப்படியே கொத்தமல்லி தழையை அப்படி தூவி அப்படியே அவனை இறக்கி அப்படி அப்படி சுடு சோத்தில் அப்படி வச்சு மீன் குழம்பு வச்சு அடித்தாவில் இருக்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். அதே போல் நமது village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களின் ஒருவன் மேலமாகாணம் நெல்லையா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.